Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போது 1.5 கிலோ மட்டன் பிரியாணி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 200 கிராம் எண்ணெயும் 100 கிராம் நெய்யும் சேர்த்துருக்கேன். லவங்கம், பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். 150 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டை தோலை உரித்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டை எண்ணெயில் போட்டு வதக்கும் போது பிரியாணி வாசனை இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கும் போது அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும், இது வேறு மாதிரி டேஸ்ட்டும் இருந்தாலும் இது ரொம்ப வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ 400 கிராம் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ 400 கிராம் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி நான் சாப்பாடு வடிக்கும் போது சேர்த்து வடிச்சிருக்கேன். அதனால் உப்பை பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சிருக்க மட்டன் அதை சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வைக்கும் போது இந்த மாதிரி மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து போட்டு வேக வச்சு நம்ம சேர்த்தோன்னா நம்மளுக்கு நல்லா மட்டனில் காரமும் நல்லா இறங்கியிருக்கும், உப்பும் நல்லா இறங்கியிருக்கும். அதனால இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் அரிசி வந்து இந்த பாத்திரத்தில் 1.5 கணக்கு பண்ணி எடுத்துருக்கேன். நம்ம தண்ணி வந்து 1 சேர்த்துக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பாடை வந்து வடித்து சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க ரைஸ் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு லெமனை புளிஞ்சு வச்சுருக்கேன், லெமனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு வீட்டில் வேஸ்ட்டு தவா இருக்குன்னா அந்த தவா வச்சு 20 நிமிஷத்துக்கு நம்ம தம்முக்கு வச்சிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டியான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.